Welcome to Priya home videos. இன்றைக்கி நம்ம சேலத்தில் இருக்கிற ஸ்ரீ ரத்னவேல் ஜெயக்குமார் திருமண மண்டபத்தில் தான் தாய்லாந்து எக்ஸ்போ போட்டிருக்காங்க. நான் இன்றைக்கி என் ஃபேமிலியோடு போயிருக்கேன். இன்றைக்கி சண்டே, நாளைக்கு தான் வந்து லாஸ்ட் டேட்டு, நாளையோடு முடியுது. சில பேர் வந்து பார்க்க முடியாமல் ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரலும் கவர் பண்ணியிருக்கிறேன். என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து ஒரு ஆளுக்கு 50 ரூபா வந்து சார்ஜ் பண்ணாங்க. என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்களா வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர் ஐட்டம் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. ரேட்டு வந்து பார்த்தீங்களா ஸ்டார்டிங்லேயே வந்து லட்சக்கணக்கு சொல்கிறாங்க. ஒரு சோபாவோட ரேட்டு 3 லட்சம் சொல்கிறாங்க. எல்லாமே ரொம்ப காஸ்ட்லி ரேட்டு தான். நம்ம வந்து சில பேர் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலியெல்லாம் உள்ள போயிருப்போம். ஆனால் நம்ம ரேஞ்சுக்கு வந்து இந்த காஸ்டெல்லாம் வந்து செட் ஆகாது. ஆனால் குவாலிட்டி வந்து நல்லா இருக்குது, அதெல்லாம் சூப்பராக இருக்குது, டிசைன்ஸும் நல்லா இருக்குது, எல்லா ஐட்டம்ஸும் ஃபர்னிச்சர்ஸ் ஐட்டம் எல்லாமே இருக்குது. அப்படியே வந்து லைனாக நான் போயிட்டே இருக்கேன், காட்டிகிட்டே இருக்கேன் பாருங்கள். அங்கே நம்ம வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு ஒருத்தர் வந்து நமக்கு வந்து ஹாய் சொல்கிறாரு. அவருக்கும் நானும் ஒரு ஹாய் சொல்லிட்டு அப்படியே பக்கத்து கடைக்கு அப்படியே நவுத்திட்டு வரேன். இங்கே வந்து பார்த்தீங்களா வீட்டுக்கு தேவையான ஹோம் டெக்கர் ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. சிற்பத்துல இருந்து தண்ணி ஊத்துற மாதிரியோ, இங்கே பாருங்க அழகா ஃபால்ஸ் மாதிரியும் இருக்கு. இதெல்லாம் வந்து கார்டன்ல செட் பண்ணா ரொம்பவே சூப்பரா இருக்கும். நிறைய ஸ்டால் வந்து அதுல இருக்கு. அதிகமா வந்து ட்ரெஸ் கடைங்க நிறைய இருந்துச்சு. அதை மட்டும் இல்லாம இந்த வந்து மசாஜ் பண்றது, வெயிட் லாஸ் பண்ற மிஷின்ஸு, ஜிம் ப்ராடக்ட் எல்லாம் நிறைய இருந்தது. இங்க பாருங்க சிற்பங்களும் சிலைகளும் அழகழகா இருந்தது. ஆனா வந்து எல்லாமே இந்த குட்டி விளக்கு கூட பாருங்க, அது கூடவே 2800 ரூபா சொன்னாங்க. இந்த வந்து நம்ம ஊர்ல வந்து பெட்ஷீட்லாம் வந்து ரொம்ப கம்மி ரேட்ல தான் இருக்கும். ஆனா இங்க வந்து வாங்க முடியாது. வீடியோ எடுக்கும்போது ஒரு குட்டி பாப்பா வந்து அழகா முன்னாடி நடந்து போனாங்க. அவங்களுக்கு நான் ஒரு ஹாய் சொல்லிட்டு அடுத்தது அப்படியே போயிட்டோம். இது அப்படியே போயிட்டே இருக்குதுங்க. இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வந்து நிறையவே இருக்கு. அதுக்கப்புறம் கிச்சனுக்கு தேவையான ஐட்டமும் நிறைய இருக்கு. எல்லாமே மிக்சிங்காக தான் போட்டிருக்காங்க ஸ்டாலில். இந்த மாதிரி வந்து வால் கிளாக் கொடுத்துருக்காங்க. வால் கிளாக்கு ரேட்டும் அதிகம்தான். ஆனால் வந்து டிசைன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. ஆனால் ஒரு பொருள் வாங்கி வச்சாலும் அதிகமாக விலை கொடுத்து வாங்கி வைக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்து அந்த பொருள் வந்து ரொம்ப நாளைக்கு தாங்கும். கொடுக்கறது எல்லாமே வந்து நல்ல குவாலிட்டி பொருளாக தான் இருக்குது. லேடிஸுங்க வந்து அதிகமாக வந்து இந்த எக்ஸ்போவில் வந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்து நிறைய வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து இந்த மாதிரி clips item, fancy store item தான் பார்த்தாங்க. இந்த கிளிப்போட ரேட்டு நீங்களே பாருங்கள், அதிலே வந்து எழுதி ஒட்டியிருக்காங்க பாருங்கள், 200 ரூபா ஒரு கிளிப்பு வந்து 200 ரூபா. இவங்க தான் வந்து அந்த தாய்லாந்து லேடிஸ் வந்து ரொம்பவே க்யூட்டாக இருந்தாங்க.
பார்க்க ரொம்ப அழகாக இருக்குந்தாங்க. அவங்களே பாருங்க சைட்லலாம் அழகாக வந்து ஃப்ளவர்ஸு கிளிப்ஸு வந்து போட்டு ஹேர் ஸ்டைல் பண்ணியிருக்கிறாங்க. அவங்கள பார்க்குறவே அதிகமாக வந்து நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் லைட்ஸ் பார்த்தோம். இந்த வந்து தலைக்கு வந்து இந்த குட்டீஸ்க்கெல்லாம் வந்து வேர் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுவும் அதே ரேஞ்சில் தான் இருந்தது. ஆனால் சில பேர் வந்து வாங்கினாங்க, ஏன்னா பார்க்க ரொம்ப அழகாக இருந்ததுனால வாங்கினாங்க. இங்கே பாருங்க, மேலே புது புது டிசைன் தான் இருக்குது. எதுவுமே வந்து அங்கே ஓல்டு டிசைனே இல்லை, எல்லாமே நியூ டிசைன்ஸ் தான். இந்த குட்டீஸ்க்கெல்லாம் வந்து ஹேர் கிளிப்பும் வந்து ரொம்பவே அழகாக இருந்தது. ஸ்டோன் ஒர்க்ஸ் கிளிப்பும் ஸ்டோன் ஒர்க்கு அந்த நெக்லஸ் ஐட்டம் எல்லாமே நிறைய இருந்தது. ஆனால் வந்து அந்த ஸ்டோன் ஒர்க் நெக்லஸ்லாம் பார்த்தீங்களா, ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து 2500 ரூபான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இது என்னமோ மாட்டி வச்சுருக்காங்க, அது என்னன்னு தெரியல. இந்த கிறிஸ்டல் ஒர்க்கெல்லாம் வந்து நிறையவே இருந்தது. ஆனால் என்னன்னா இந்த எக்ஸ்போ மூலிமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நம்மளால வாங்க முடியலனாலும் வெளிநாட்டிலேருந்து வந்து அங்கேருந்து வந்து நம்ம தெரியாத விஷயத்த வந்து நம்ம வந்து நிறைய தெரிஞ்சுக்கிறோம், கண்ணில் வந்து பார்க்குறோம். பார்த்தாலும் நம்மளால வாங்க முடியலனாலும் அதை பார்த்து ரசிச்சுட்டு வரலாம். அவ்வளோதாங்க. அங்கே இருக்கிற லேடிஸ் எல்லாமே நம்ம ஊருக்கார எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தாங்க பார்க்குறதுக்கு. வந்து அங்கே ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் அவங்க மேக்கப் சென்ஸும் பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்க. ட்ரை ஃப்ரூட்ஸு, ட்ரை நட்ஸ் எல்லாம் அங்கே நிறைய வந்து இருந்தது. இது பாருங்க, மேலே போட்டுக்கிறது தான். இது ஒரு பீஸ் வந்து 2500 ரூவா சொல்கிறாங்க. ஜஸ்ட் இப்படி அவங்க மேலே வேர் பண்ணியிருக்காங்க, சிங்கிளாக வந்து இருக்குது. இது மட்டும் பாருங்க, ஸ்டார்டிங்கே வந்து 2500 தான். டாப்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் 200 300 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ஆகும். அங்கே வந்து சுடிதாரு டாப்ஸ் எல்லாமே கேட்டால் அவங்க சுடிதாரு டாப்ஸே வந்து 2000 ரூபா சொல்கிறாங்க ஸ்டார்டிங் ரேட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செயின் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. எல்லாமே நியூ கலெக்ஷன் தான், எதுவுமே ஓல்டு மாடலே இல்லை. நம்ம ஊர் வந்து ப்ராடக்ட் வந்து இதில் வந்து பார்க்கவே முடியல. அப்புறம் இந்த கல் வச்ச நெக்லஸ் எல்லாமே நிறையவே இருந்தது. கிட்ஸுக்கு அப்புறம் லேடிஸுக்கு இந்த மாதிரி தேவை நிறைய பொருள் இருந்தது. ஒரு குட்டி பசங்களுக்கு ஒரு பொம்மை வாங்கி கொடுக்கலான்னா கூட அதுவும் ரேட் அதிகம்தான். நான் என்ன சொல்கிறேன்னா, முடிஞ்சவங்களால வாங்கலாம், பட் மிடில் கிளாஸ் ஃபேமிலியால் வாங்க முடியாது. பெயிண்டிங் இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே பார்த்துட்டு வாங்க, அப்படி என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். எல்லா கடையிலையும் ஒரு ரொம்ப நேரம் நின்று வந்து வீடியோ கவர் பண்ண முடியாது, ஏன்னா வந்து அங்கே கூட்டம் அதிகமாக இருக்குது. அதனால் எங்கள் பொண்ணு வந்து இந்த மசாஜ் சென்டரில் வந்து உக்காந்துட்டு மசாஜ் பண்ணிட்டு இருக்காங்க.
இது பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே அழகாக இருந்தது. ஏன்னா நிறைய லேடிஸ் வந்து எனக்கு பேக் பெயின் இருக்குன்னு சொல்லி நல்லா மசாஜ் வந்து ஃப்ரீயாக தான் பண்ணி விட்டுருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருந்தது. நானுமே கொஞ்ச நேரம் உட்காந்து மசாஜ் பண்ணிட்டு வந்தேன். ஓகே, அப்புறம் வந்து கேர்ள்ஸுக்கு தேவையான அக்சசரிஸ் தான் வந்து நிறையாவே இருக்குது. இந்த கால் வலி, கழுத்து வலி, இந்த மாதிரி பெயின் அதிகமாக இருக்கவங்களுக்கு வந்து இந்த மிஷின் ஐட்டம்ஸ்லாம் நிறையாவே அங்கே இருந்தது. செப்பல்ஸ் எல்லாம் பாருங்கள், ஸ்டோன் ஒட்டி இருக்கிறாங்க. இதையும் வந்து நிறைய கேர்ள்ஸ் வந்து வாங்கிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்களா, இந்த ஒரு கடையில் தாங்க எது எடுத்தாலும் 100 ரூவான்னு போட்டிருந்தாங்க. அதுலேயும் நான் ஒரு 2-3 செயின் வாங்கிட்டு அது பக்கத்துலேயே வந்து மேஜிக் ஷோ வந்து காட்டியிருந்தாங்க. அதையும் வந்து பார்த்துட்டு வந்தாங்க எங்கள் பசங்க. அந்த மேஜிக் புக்கு வந்து 200 ரூபா 300 ரூபா என்னமோ சொன்னாங்க. நான் வாங்கலை, அது எதுக்குன்ட்டு. இந்த டாப்ஸ் தாங்க 2500 ரூவா சொல்கிறாங்க. ஆனால் பார்க்க வந்து அழகாக இருக்குது. ஆனால் 2500 ரூவா சொல்கிறாங்க. ஆனால் இருந்தால் வாங்கலாம். ஏன்னா கலரும் வந்து ஒர்க்கும் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம ஊரில் இந்த மாதிரி டாப்ஸ் வந்து இந்த மாதிரி வந்து கிடைக்குதா என்னன்னு தெரியல. நான் பார்த்த வரையிலும் இது வந்து ஸ்டோன் ஒர்க்கு, இந்த டாப்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்களா, ஒரு துணி கடை வந்து ஒரு லைனே இருக்குங்க. அதுலேயே வந்து ஒரு 10-15 கடை அப்படியே ரொம்ப லைனாக இருக்குது. சாரீஸ் கூட இருக்குது பாருங்க. ஆனால் நம்ம ஊர் சாரீஸ் மாதிரிலாம் அங்கே இருக்காது. அது வந்து பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு அந்த காட்டன் சேரீ மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த சைடு பாருங்கள், ஹேண்ட்பேக்கெல்லாம் இருக்குது. இப்படி தான் இருக்குது எல்லா டாப்ஸும். அவங்க வந்து எதுவுமே வந்து டச் பண்ண விடுறதில்ல. அவங்க வந்து ரொம்ப டீசெண்டாக வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸு ஐட்டத்துக்கு வந்து நம்ம வந்துட்டு லாஸ்ட்டு வந்து ஸ்நாக்ஸு ஐட்டம் வந்து ஒரு அப்படியே ஒரு லைனாக விட்டுருக்குறாங்க. ஆனால் ஸ்நாக்ஸ் ஐட்டம் இடத்துல வந்து மட்டும் அவங்க வந்து டெமோவுக்காக நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறாங்க. டேஸ்ட் பண்ணி வந்து நம்ம வாங்கிக்கலாம். அவங்க எல்லாமே கூப்பிட்டு எதுவாக இருந்தாலும் ஒரு ஒரு பீஸ் கொடுத்து நம்மளை சாப்பிட வச்சு. ஆனால் ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாமே சூப்பராக இருந்தது. எல்லாமே இந்த நட்ஸில் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் வந்து நிறையவே இருந்தது. ஹோம் ப்ராடக்ட் நிறைய இருந்தது. அவர் சிஸ்டர் வந்து டேஸ்ட் பண்ணி சொல்லி கொடுத்துருந்தாங்க. சாப்பிட்டேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அவ்வளோதாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 ஃப்ளோர் மாதிரி வந்தது. நம்ம எல்லாமே சுற்றி பார்த்தாச்சு. அவ்வளோதான். நானும் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு கிளம்பிக்கிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன்.